ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது நாமாவளி தர்மிணி.
தரா தரஸுதா தன்யா தர்மிணீ த⁴ர்மவர்தினீ.
பொதுவா தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா நிறைய சாஸ்திரங்கள் நிறைய பொருள் சொல்றது இருக்கு. இது வந்து ஒரு சாதனா நாமாவளி. சாதனம், சாத்தியம், லட்சியம் அப்படின்னு மூணு விஷயத்தை தெரிஞ்சுட்டாதான் இந்த தர்மினிங்கிற நாமாவளியை ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் வந்து தூரத்துல இருக்கிறத இருக்கிற ஒரு மனிதர்கிட்ட பேசணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ உடனே பேசணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லாரும் தெரியும், ஒரு செல்போன் உடனே ரெண்டே நிமிஷத்துல அவருக்கு ஃபோனை போட்டு நம்ம பேசிடலாம். இப்படி இந்த பேசுறது அப்படிங்கிறதுக்கான சாதனம் என்ன அப்படின்னா இந்த செல்லு. பேசணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அது பேர் தான் லட்சியம். ஏதோ பேசணுங்கிறத நினைக்கிறேனோ இல்லையோ, அப்படி அந்த போன்ல அவள்கிட்ட நாம பேசி அவ ஏதோ நம்ம கிட்ட பேசி நாம் பேசணும்னு நினைச்சதுக்கு உண்டான விஷயம் நிறைவேறி விட்டது அப்படின்னு சொன்னா அது சாத்தியம். இந்த மூணும் அம்பாளுடைய வடிவம். லட்சியமா இருக்கணும் அப்படின்னா இதயத்துல நாளைக்கு இதெல்லாம் சாதிக்கணும், இப்படி எல்லாம் செய்யணும் அப்படின்னு மனதுக்குள்ள ஒரு நினைவு, அததான் சங்கல்பம்னு சொல்றோம். எல்லா கோயிலையும் சங்கல்பம் பண்ணுவா, மனசுக்குள்ள நாம நினைச்சுக்கிறது. அப்படி நினைக்கிறத நிறைவேற்றுவதற்கு எது எது எல்லாம் சாதனமாக இருக்கிறதோ அதெல்லாம் சாதன நாமாவளி. சாதனம்னா என்ன? இப்போ ஒரு காரியத்தை செய்யறதுக்கு பணம் வேணும், எப்படி பேசுறதுக்கு செல்போன் வேணுமோ, ஒரு காரியத்தை செய்யறதுக்கு பணம் வேணுமோ, இல்லை ஒரு வீடு கட்டணும்னா கொத்தனார் வேணுமோ, ஒரு வைத்தியம் பண்ணிக்கிறதுக்கு டாக்டர் வேணுமோ, ஒரு சமைக்கிறதுக்கு காய்கறி வேணுமோ, அந்த மாதிரி சாதனம் சாத்தியம் அப்படிங்கிறது நாம என்ன நினைச்சோமோ நினைச்சதை நினைச்சபடி அடையிறது. இந்த மூன்றும் சேர்ந்துதான் தர்மினி அப்படிங்கிற சுரூபம். ஆடிப்பூர அம்மன்னு சொல்லி ஒரு அம்பாள், எல்லா சிவாலயங்கள்லையும் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்துல என்ன அம்பாள் நாலு கையோட இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். பாசாங்குசத்தோட இருக்கும் சில இடங்கள்ல, சில இடங்கள்ல தாமரை அச்சமால அபயவரதத்தோட இருக்கும். மூலஸ்தானத்துல என்ன வடிவம் இருக்கோ அதே வடிவம் இருக்கும். அது பக்கத்துல என்ன பண்ணியிருப்பான்னா இரு பக்கமும் இரண்டு தேவியர்களை போட்டிருப்பாங்க. அந்த தேவியர்கள் வந்து எப்பொழுதுமே முழங்காலுக்கும் கீழே இருக்கும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். முழங்கால் அளவு தான் உயரம் இருக்கும். நடுப்புற ஒரு சாமி பெருசா இருக்கும். பொறையாறு அப்படிங்கிற க்ஷேத்திரம், நாகப்பட்டினம் மாவட்டம். அற்புதமா இருக்கும் அந்த விக்கிரகம். அந்த முழங்கால் வரைக்கும் அந்த செடிகள் இருக்கிறது, அந்த அம்பாள் இருக்கிறது. நல்ல நுட்பமா பார்க்கலாம். கலை நுட்பத்தோட செதுக்கப்பட்டிருக்கும் அந்த உற்சவர் உலா திருமேனி. இந்த விக்கிரகத்துல தர்மினி, அந்த விக்கிரகத்துக்கு தான் தர்மினின்னு பேரு. அது ஆடிப்பூரத்தம்மன் அப்படின்னு வழக்கத்துல சொல்லுவாங்க. ஏன்னா ஆடிப்பூரம் நட்சத்திரத்தன்னைக்கு புறப்பாடு பண்ணி வைக்கிறதுனால அந்த பேரை எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டா. சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா தர்மினின்னு பேரு அந்த அம்பாளுக்கு. அது என்னது தர்மினின்னு ஏன் பேர் வைக்கிறா அப்படின்னா, அது ஏன் மூணா இருக்கு அப்படின்னா, லட்சியம் சாதனம் சாத்தியம். அம்பாள் சாத்திய சுரூபமா இருக்கா. லட்சியம் அப்படிங்கிறது வலது பக்கமும், சாதனம் அப்படிங்கிறது இடது பக்கமும். நாம என்ன நினைக்கிறோம், அப்படி நினைப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், அப்படி என்ன செய்தால் நாம் நினைத்ததை நினைத்த வண்ணம் நமக்கு அனுபவ சாத்தியப்படுத்தி கொள்ள முடியுமோ அதுக்கு பேரு தர்மினி. இப்ப இந்த மூன்றையும் சிற்பசாத்திரம் மிக அழகாக ஒன்றாக இணைத்திருக்கிறது. இன்னும் என்னன்னு பாத்தீங்கன்னா, தர்மம் அப்படின்னா ஸ்வபாவம்னு அர்த்தம். நெருப்பு சொல்றது அதோட சுபாவம், தண்ணி கீழ் நோக்கி போறது அதோட சுபாவம், சூரியன் எல்லாவற்றையும் விரிக்கும் பெரிதுபடுத்தும், சந்திரன் எல்லாவற்றையும் குறுக்கும். குளிர் குளிர் இருக்கிறதுனால என்ன பண்ணும்னா குறுக்கும், சூரியன் வந்து வெம்மை இருக்கிறதுனால விரிவுபடுத்தும், சுருக்கும் விரிக்கும், அதோட பண்பு இது. அந்த மாதிரி தர்மம்ங்கிறது பண்பு. இப்ப இந்த இடத்துல lalitha sahasranamam தர்மம்னு எதை சொல்றது அப்படின்னா, lalitha sahasranamam சூட்டுகிற லட்சியம் என்ன அப்படின்னா, இதை ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்தோம், பஞ்சதசாட்சரி மந்திர ஜபம். அந்த ஜபம்தான் லட்சியம். அந்த ஜபத்தை வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் சாதிக்கலாம். அம்பாளுடைய அனுகிரகத்தை நாம முதல்ல வாங்கிடணும். அப்படி வாங்கிட்டா அதை வச்சுட்டு நமக்கு தேவையான எல்லாத்தையுமே சாதிச்சுக்கலாம்.
அப்ப நம்ம மனதுல என்ன இருக்கு அப்படின்னா, இறையருளால் அனைத்தையும் சாதித்து விடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு பாருங்க. இறையருளால் அனைத்தையும் சாதித்து விடலாம் அப்படின்னு நாம நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் லட்சியமா இருக்கு. அந்த லட்சியம் கொஞ்ச தூரம் போனா அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பூஜை பண்ணலாமா, தியானம் பண்ணலாமா, ஜபம் பண்ணலாமா, ஹோமம் பண்ணலாமா? இது எல்லாமே தர்மம் தான். அப்படி அந்த தர்மத்தின்படி நாம் பின்பற்றி ஏதோ ஒரு பூஜை பண்றோம், இல்லைன்னா தியானம் பண்றோம், இல்ல ஜபம் பண்றோம், இல்ல ஹோமம் பண்றோம், இல்ல தானம் பண்றோம். எவ்வளோ எவ்வளவோ வழிகள் இருக்கு, ஆகமம் நிறைய சொல்லியிருக்கு. அப்படி எதையாவது ஒண்ணு பின்பற்றோம், அது சாதனம். அப்ப என்ன அடையணும்னா, நாம என்ன லட்சியம் வச்சுட்டு இருக்கோமோ அதை அடையணும். அம்பாள் வந்து அம்பாளை கும்பிட ஆரம்பிச்சது எதனால? அம்பாளோட அம்பாளை பிரத்யட்சமா பார்க்கணும்னு நினைக்கிறார் அபிராமி பட்டர். என்னையே என்னவன்றோ முன்செய் புண்ணியமேம்பார். அப்படி நினைக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். அம்பாளை நேரடியா பார்க்கணும், பார்த்துடலாம். ஏதோ சுவாமி கிட்ட ஜெபம் பண்றா, அந்த பலன் வர வரைக்கும் அது சாத்தியம். வந்துடணும், அடைஞ்சாதான் அது கரெக்ட். அப்ப அந்த மாதிரி பார்த்தா லலிதா சகஸ்ரநாமத்தை பொறுத்த வரைக்கும் என்ன லட்சியமா இருக்க முடியும்னா புருஷார்த்தம் தான் லட்சியம். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த நாளையும் அடையிறது தான் நம்ம லட்சியம். அது யாரை கொண்டு? லலிதா பரமேஸ்வரியினுடைய அனுகிரகத்தை கொண்டு. அதுதான் முக்கியம். இப்ப விநாயகரை கொண்டு முருகனை கொண்டு வந்து இல்லையோ, அதனால அந்த சுவாமியினுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக புருஷார்த்தம் என்று சொல்லக்கூடிய நால்வகை பயனை அடைய வேண்டும் என்பது இலக்காயின். அப்ப நம்மளுடைய சாதனம் எதுவா இருக்க முடியும்னா பஞ்சதசாட்சரி ஜபம், லலிதா சகஸ்ரநாம பாராயணம், அதுதான் சாதனம். அப்ப சாத்தியம் எதுவா இருக்கு அப்படின்னா நாம் அடைகிற பயன். lalitha sahasranamam ஒரு பாராயணம் செய்யும் நூல் அப்படின்னு இல்லை, நம்ம லட்சியத்தை சாத்தியப்படுத்தி கொடுக்கிற விஷயம். அதுல நம்ம தவறா புரிஞ்சுக்கிறோம். பாராயணம்னு சொன்னோடனே புத்தகத்தை எடுத்துன்னு ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்கி ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி அப்படின்னு பாராயணம், இதை தான் நம்ம பாராயணம்னு நினைச்சுட்டு இருக்கோம். அப்படி இல்லை, அதை தாண்டி அதில் நுட்பமான பொருள் உள்ளே மறைந்திருக்கிறது என்பதை நாம் நன்கு உணர வேண்டும். அப்ப லலிதாசனாமங்கிறது எப்படி? நான் கொஞ்சம் மேல் நோக்கி சொல்றேன். எனக்கு வந்து என்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு பணம் தேவைப்படுறது. அந்த பணத்தை நாம வந்து ஏடிஎம் கார்டு மாதிரி அதுல கரெக்டா அதுல போட்டா அதுக்கு உண்டான பணத்தை கொடுக்கறது. பணம் போடணும்னாலும் சரி, பணத்தை எடுக்கணும்னாலும் சரி, அந்த மாதிரி அந்த பணம் பல்வேறு சாத்தியம். அந்த பணத்தை கொண்டு எப்படி மாத்திக்கலாமோ அந்த மாதிரி அனுபவம், அது ஒரு அனுபவம்.
ஒரு செயலை பின்னணியாக கொண்ட அனுபவம், ஒரு சொல்லை பின்னணியாக கொண்ட அனுபவம், ஒரு அறிவுக்குள்ளே விளங்குகிற அனுபவம். அதை அனுமதி, நம்ம அனுபவங்கிறது அதை அனுபவிக்கிறதுனால தானே தெரியும். வயித்தை பசிக்கிறதுன்னா பால்னு எழுதி காட்டினா நிவர்த்தி ஆகுமா? பால் வாங்கணும், காய்ச்சணும், அடுப்புல வைக்கணும், திருப்பி கொண்டு வந்து கொடுத்தால் அந்த அனுபவம் நமக்கு வரும். பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியம்பார். அந்த மாதிரி அனுபவத்தை தரக்கூடியது, புருஷார்த்தத்தை பயனாக கொண்ட நாமாவளி இந்த தர்மிணி. இந்த தர்மிணிங்கிறது சுக்கிரவார அம்மனை குறிக்கும். அந்த அதான் சகதர்மச்சாரிணின்னே அவளுக்கு பேரு. அதனாலதான் சமேதன்னு சொல்லுவோம் அந்த சுவாமியை சொல்லும் போது. ஐயன் நலந்தபடி இருநாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்த, அழகா சொல்லுவார் அபிராமிப்பட்ட தர்மிணின்னு. இந்த நாமாவளியை நாம சொன்னோம்னா நால் வகை புருஷார்த்தத்தையும் நாம் அனுபவ சாத்தியப்படுத்தி கொள்ளலாம். அதை செய்ய முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.